நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
தமிழக காங்கிரஸ் கமிட்டி மூத்த தலைவர் ஈ.வி.கே.எஸ். இளங்கோவன் உடல்நலக்குறைவு காரணமாக சென்னையில் இன்று காலமானார். அவருக்கு வயது 75. ஈரோடு கிழக்கு தொகுதி எம்.எல்.ஏ.வாக இருந்து வந்த ஈ.வி.கே.எஸ். இளங்கோவனுக்கு கடந்த சில நாட்களாகவே உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருந்தது. இதற்காக சென்னை நந்தம்பாக்கத்தில் மருத்துவமனையில் அவர் அவ்வப்போது சென்று சிகிச்சை பெற்று வந்தார். நுரையீரல் தொற்று ஏற்பட்டு கடுமையான மூச்சு திணறலால் பாதிக்கப்பட்ட நிலையில் கடந்த மாதம் 27-ஆம் தேதி அவரது உடல்நிலை மோசமானது. இதைத் தொடர்ந்து மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டார். கடந்த 2 வாரங்களுக்கு மேலாக சிகிச்சை பெற்று வந்த ஈ.வி.கே.எஸ். இளங்கோவன் இன்று காலை காலமானார். மருத்துவமனையிலேயே அவரது உயிர் பிரிந்தது. தகவல் கிடைத்ததும் மருத்துவமனை முன்பு காங்கிரஸ் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் திரண்டனர். தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகையும் மருத்துவமனைக்கு விரைந்து சென்றார். ஈ.வி.கே.எஸ். இளங்கோவன் மரணமடைந்ததை கேட்டு காங்கிரஸ் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கண்ணீர் வடித்தனர். தமிழக காங்கிரஸ் தலைவர்களாக இருந்தவர்களில் ஈ.வி.கே.எஸ். இளங்கோவன் மிகவும் துணிச்சலாக கருத்துக்களை தெரிவிப்பவராக இருந்து வந்தார். அவரது பேச்சுக்கள் பலமுறை சர்ச்சைகளிலும் சிக்கியுள்ளது. இருப்பினும் தனது கருத்துக்களை எந்த நேரத்திலும் யாருக்கும் பயப்படாமல் எடுத்து வைப்பவராகவே அவர் விளங்கி வந்தார். முன்னாள் மத்திய அமைச்சர், தமிழக காங்கிரஸ் முன்னாள் தலைவர், நாடாளுமன்ற உறுப்பினர் என பல்வேறு பதவிகளை வகித்தவர் ஈ.வி.கே.எஸ். இளங்கோவன். அவரது மரணம் தமிழக காங்கிரஸ் கட்சிக்கு பேரிழப்பாக அமைந்திருப்பதாகவே காங்கிரஸ் நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். ஈ.வி.கே.எஸ். இளங்கோவன் மறைவுக்கு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின், காங்கிரஸ் கட்சி ராகுல் காந்தி உட்பட பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் பலரும் இரங்கல் தெரிவித்துள்ளனர். மருத்துவமனையில் இருந்து அவரது இல்லத்திற்கு உடல் எடுத்துச் செல்லப்படுகிறது. அங்கே பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு நாளை இறுதிச் சடங்குகள் நடைபெறுகின்றன.